சரி, பள்ளிக்கூடம் போகலையா?
ம். போற.
போகலையா? ஏன்பா?
புளிக்கிய.
பிடிக்கலையா? ஏன் பிடிக்கல?
ஆ வேதார விட மாட்டாங்க.
ஆ, விளையாட விட மாட்டாங்களா?
கொடும்பு பத்துவாங்க.
கொ- கொடுமைப்படுத்துவாங்களா?
ம்.
என்ன சொல்லுவாங்க பள்ளிக்கூடத்துல?
அம்பியாடு.
அம்மையார் அமைதியார் அமைதியார் சொல்லுவாங்களா? வேற என்ன சொல்லுவாங்க?
ஆ உட்காரு, வாய் மூடு.
ஆ, உட்காரு வாய் மூடின்னு சொல்லுவாங்களா?
ஆ
அதான் கொடுமைப்படுத்துறதா?
ஆமா.
ம், சரி சரி சரி. நான் ஒரு 5 கேள்வி கேட்குறேன், பதில் சொல்றியா? நான் வந்து இப்போ ஆங்கில மொழியில சொல்றேன், நீ தமிழ்ல சொல்லணும். சொல்ற.
நானா மேத்து பாடுறேன்.
அது பாட்டு வேணாம், இரு நான் சரி, நீ பாட்டு நான் இது முடிச்சுட்டு பாடலாம், சரியா?
ஏன் பார்த்து பாடுறேன்?
கடைசியா பாடு. வாயிலேருந்து கையெடுங்க. ம், சரி, அப்போ கேட்கட்டுமா? செல்லோ டேப் இருக்குல்ல, செல்லோ டேப் ஒட்டுறோம்ல, தமிழ் என்ன? ஆ, தெரி ஒட்டு நாடா.
தேய் ஒத்துனாரா?
ம், தெரி ஒட்டு நாடா, சரியா சொல்லிட்டீங்க. காருக்கு என்ன தமிழ்ல?
வாங்கி உண்டு.
மகிழுந்து. வேற என்ன தெரியும்? நிறைய தெரியும். சரி, நம்ம படம் பார்ப்போம்ல, அதை எதுல பார்ப்போம்?
ஆமாம், தொலைக்காட்சி பற்றிய.
தொலைக்காட்சி பெட்டியில பார்ப்போமா?
ஆ
வேற சரி, தொலைக்காட்சி பெட்டியை எடுத்து நம்ம மாற்றுவோம்ல, எதை வச்சு இப்படி வச்சு மாற்றுவோம்ல, அழுத்தி மாற்றுவோம்ல?
தொலைக்காட்சி ஏக்கி.
இயக்கி வச்சு மாற்றுவோமா?
ஆ
சரி, இன்னொன்று நம்ம ஸ்பீக்கரில் பாட்டு கேட்போம்ல, அந்த ஸ்பீக்கரை தமிழில் எப்படி சொல்லணும்?
ஆ
ஆ
ஓய் பருப்பு.
ஆ, ஒலிபரப்பி. சரி, ஒலிபரப்பி.
ஓய் பருப்பு.
ஸ்கூலுக்கு தமிழ்ல என்ன?
பள்ளிக்கூடம்.
பள்ளிக்கூடம். அப்பா கிளாஸ் எடுக்கிறேன் கிளாஸ் எடுக்கிறேன்னு எல்லாரும் சொல்லுவாங்களே, கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்லலாமா?
திருக்கூடாது.
சொல்லக்கூடாது. எப்படி சொல்லணும்?
வகுப்பு.
வகுப்பு. வகுப்புன்னு சொல்லணுமா?
ஆ
சரி சரி. நம்ம தண்ணி குடிக்கிறதுக்காக நம்ம ஒரு டப்பா எடுத்து குடிப்போம்ல, வாட்டர் பாட்டிலு.
ம்.
அந்த வாட்டர் பாட்டில் தமிழ்ல என்ன?
ஆ ஆ
ஆ, ஆட்டாத பையன், ஆட்டாத, கையிடுங்க. ம், நீங்கள் சொல்லுங்க, வாங்க, இங்கே வாங்க. ஆ, என்னது?
தண்ணில் குடுவை. தண்ணில் குடுவை.
தண்ணீர் குடுவையா?
தண்ணில் குடை.
தண்ணீர் குடுவையா? சரி. இங்கே அப்படியே நம்ம ஒன் ஒரு ஒன் ஒரு தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. அப்படியே பறந்து போவோம்ல, அதில் உட்காந்து கூட பயணம் செய்யலாம்ல, அது பேர் என்ன?
ம்.
ம், நம்ம பறந்து அப்படி வானத்தில் பறந்து போவோம்ல, அது பேர் என்ன?
ஆ வானொலி.
ஆ ஆ, வானூர்தி. வானூர்தியில் போகலாமா? ஆ,
அண்ணா விட்டுட்டு போ, அங்கே இருக்கட்டும், உள்ளே போ தலைக்கிட்டோம், வெளியே உரேனா அங்கே உள்ளே கிடக்கட்டும்.
இல்லை, உள்ளே கிடக்கட்டுமா? எது உள்ளே கிடக்கட்டும்?
ஆ வீட்டுக்குள்ளே கிடக்கட்டும்.
வீட்டுக்குள்ளே கிடக்கட்டுமா? ஆனால் வீட்டுக்குள்ளேயே போட்டு அடைச்சிட்டு நம்ம மட்டும் போகலாம் வானூர்தியில். ஆ,
வீடு.
டிராக்டரு நிலத்தில் வேலை செய்யும்ல, விவசாய நிலத்தில் டிராக்டரு. அந்த டிராக்டருக்கு பேர் என்ன?
உளுந்து.
உழு வந்து. கபிலன், இங்கே வா, இங்கே வாங்க. எங்கே ஓடியாருங்க? இங்கே வாங்க. இப்படி இந்த பக்கம் வா, இங்கே வா, இங்கே வா.
மேத்தோய் அக்கு தும்மாண்டு.
சும்மா இரு, வரேன் இரு. மேலே அப்படியே பறந்து போவோம்ல அப்படின்னு, அது பேர் என்ன
வானூடி.
சொல்லுங்க?
வானூடி.
வானூர்தியா? சரி சரி, நீங்கள் போய் விளையாடுங்க, நீங்கள் விளையாடுங்க, நம்ம அப்புறம் பேசுவோம். ஓடுங்க ஓடுங்க. என்ன செய்கிறீங்க இப்போ? இங்கே வாங்க. ரெண்டு பேரும் என்ன செய்கிறீங்க?
தண்ணியை பிடிக்க போற தண்ணி.
இங்கே எப்படி வா, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் அப்படி வா. கவின், இந்த பக்கம் வா. மறைக்காத, அவனை மறைக்காத, தள்ளி வா. ரெண்டு பேரும் என்ன செய்கிறீங்க இப்போ?
தண்ணி பிடிக்க.
கேக் செய்ய போகிறேன்.
ஆ, கேக்கு செய்ய போறியா?
கேக்கு.
சரி, செஞ்சு அப்பாட்ட கொடுக்குறியா? நீ என்ன செய்ய?
தண்ணி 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 உம்புடு.
தண்ணி ரொம்பதா? நீ என்ன செய்ய போகிற?
தண்ணி பிடிக்க போறேன்.
தண்ணியை பிடிச்சி என்ன செய்ய போகிற?
நானும் கேக்கு போறேன்.
கேக்கு செய்ய போறியா? சரி ஓடுங்க, போய் செய்கிறீங்களா? என்னது என்ன கை இது? என்னது கையில்?
தண்ணீர் குடுவை.
என்னது?
தண்ணீர் குடுவை.
தண்ணீர் கொடுவையா? சரி, எடுத்துகிட்டு போங்க.